கல்கிசை ஸ்ரீபால மாவத்தையில் கடந்த பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி மேல்மாகாணத்தின் தெற்கு பிரிவு குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிதாரி இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்றவர் என தெரியவந்துள்ளது. படோவிட்ட இரண்டாம் கட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞரே துப்பாக்கி பிரயோகத்தில் கொல்லப்பட்டவர். சந்தேக நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்லும் விதம் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அவர்கள் அன்றைய தினமே கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் போது கொலையுடன் தொடர்புடைய பல்வேறு விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெளிநாடு ஒன்றிலுள்ள குற்றக்குழு உறுப்பினரான அசங்க பொன்சேகா எனும் படோவிட்ட அசங்க மற்றும் கவிந்து தனஞ்சய் எனும் சென்டோவினால் வழிநடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சந்தேக நபர்களால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குறித்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கல்கிசையில் இடம்பெற்ற குறித்த குற்றச்செயல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சகல குற்றச்செயல்களையும் உரிய முறையில் விசாரித்து சட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
ඇත්තටම සිද්ධිය සිදු වෙලා විනාඩි පහළොවකටත් අඩු කාල සීමාවක් තුළ අපි මෙම අපරාධ සඳහා මුල් වෙච්ච පිස්තෝලරිය වගේම වෙඩික්කරු නීතිය ගහන්නට හසු කරගන්න අපිට හැකියාව ලැබුණා.
சம்பவம் இடம்பெற்று பதினைந்து நிமிடத்திற்கும் குறைவான காலப்பகுதியில் குற்றச்செயலுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்ட நிலையில் நேற்றைய தினமளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்ற நபரான உதவியாளர் கைது செய்யப்பட்டதோடு மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
ඒ වගේම එතනින් නැවතුන්නේ අපි මේ විමර්ශනය ඉතාම කඩිනමින් සිද්ධ කළා. ඊයේ වන විට එම යතුරුපැදියේ අනිත් පැදිකරු එහෙම නැත්නම් මේ සමග සහාය පැමිණි පුද්ගලයා වගේම මේ යතුරුපැදිය ඒ සියලුම දෙනා අපගේ අත්අඩංගුවට ගැනීමට අපිට හැකියාව ලැබුණා.
இந்த காலப்பகுதியில் எந்தவொரு குற்றச்செயல் தொடர்பிலும் அரசியல் அழுத்தங்கள் இடம்பெறுவதில்லை. குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல் அனுசரணையே கிடைக்கப்பெறுகிறது.
මට කිව්වේ තවත් කරුණක් තමයි මෙම කාල සීමාව තුළ අපිට කිසිම අපරාධයක් ඉස්සර දේශපාලන බලපෑමක් ඇති වෙන්නේ නැහැ.
குற்றச்செயல்களை தடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இதுவரை பத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன.
සැබවින්ම අපිට මෙම සියලු අපරාධ සිද්ධීන් සඳහා දේශපාලන අනුග්‍රහයක් තමයි ලැබෙන්නේ.
அவற்றில் நான்கு திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய ஆறு சம்பவங்கள் இரு தரப்புக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளோடு தொடர்புடையவை.
මොකද හැම වෙලේම මෙම අපරාධ විසඳිය යුතුයි කියන මතේ තමයි සිද්ධ. දෙදහස් විසිපහ වර්ෂයේ අපි සැලකුවොත් එම ජනවාරි සිට මේ දක්වා සමස්ත වෙඩි තබා ගැනීම සිදුවීම් දහයක් වාර්තා වුණා.
குற்றச்செயல்களை தடுப்பதற்கும் குற்றம் இடம்பெறுவதற்கு முன்னர் அவற்றை தடுப்பதற்குமான பல செயற்பாடுகளை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
මෙතනින් හතරක් සංවිධානාත්මක, ඒ වගේම හයක් යම් යම් දෙපාර්ශ්ව අතර සිද්ධ වෙච්ච ආරවුල් මත මෙම අපරාධ විසඳී සුරක්ෂිත කරලා නීතිය හා සාමය.
சமூகத்தில் சட்ட இறையாண்மையை நிலைநாட்டி சட்ட ஒழுங்கை பேணுவதற்கு எம்மால் முடியும்.